நம்ம சோலார் சிஸ்டத்தோடைய லாஸ்ட் பிளானட்டாக ஒரு காலகட்டத்தில் இருந்தது தான் அழகான இந்த இதய வடிவத்தோடு இருக்கக்கூடிய இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற இந்த பிளானட். ஆனால் இன்றைக்கி இது பிளானட் அப்படிங்கிற கேட்டகரியிலே இல்லை. இதை ட்வார்ஃப் பிளானட் அப்படிங்கிற குறுங்கோள் பட்டியலில் சயின்டிஸ்ட்டுங்க 2006க்கு அப்புறம் சேர்த்துட்டாங்க. என்னதான் இதை ப்ளூட்டோவை வந்து பிளானட் கேட்டகரியிலேருந்து தூக்கியிருந்தாலும் இன்றைக்கும் ப்ளூட்டோ அப்படிங்கிறது இந்த 90 கிட்ஸோடைய ஃபேவரட்டான விஷயங்களில் இதுவும் ஒன்றா இருக்குது. அப்படிப்பட்ட இந்த ப்ளூட்டோவை ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு எந்த ஒரு விண்கலனும் அனுப்பாமையா விஞ்ஞானிகள் இருந்திருப்பாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ப்ளூட்டோவை 2006 பிளானட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை அறிவித்து அதை ட்வார்ஃப் பிளானட் கேட்டகரியில் சேர்த்த அதே வருஷத்தில் தான் இந்த ப்ளூட்டோ பிளானட்டை ரிசர்ச் பண்ணுறதுக்காகவே NASA வந்து ஒரு ஸ்பேஸ் கிராஃப்டை அனுப்பி வச்சாங்க. பிளான் பண்ண மாதிரி 2015 ப்ளூட்டோவை அது ரீச் பண்ணி ஃப்ளேபையாக பல ரிசர்ச்களை பண்ணி டேட்டாவை நமக்கு அனுப்பி வச்சுது. ஆனால் அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் இன்னைக்கு வரைக்கும் ப்ளூட்டோவை. நான் உங்கள் Sekar. 19 ஜனவரி 2006 சரியாக இதே நாளில் இதே ஆண்டில் நாசாவோடைய புளோரிடா மாகாணத்தில் இருக்கக்கூடிய ராக்கெட் ஏவுதளத்தில் அட்லஸ் we rocket அப்படிங்கிற ஒரு ராக்கெட் மூலமாக ஒரு விண்கலனை விண்வெளிக்கு அனுப்புறதுக்கான ஒரு லான்ச் ஈவெண்ட் அப்படிங்கிறது நடக்குது. இந்த லான்ச் ஈவெண்ட்டில் அந்த ராக்கெட்டுக்குள்ளே வச்சு அனுப்பப்படுற அந்த விண்கலனுடைய பேர் அப்படிங்கிறது ஹரிசான் ஸ்பேஸ்கிராஃப்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விண்கலன். இந்த ஹரிசான் அப்படிங்கிற இந்த ஸ்பேஸ்கிராஃப்டோடைய நோக்கம் அப்படிங்கிறது இன்னைக்கு ட்வார்ஃப் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற இதய வடிவத்தோடு பார்க்கறதுக்கு அளவாக இருக்கக்கூடிய அந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற அந்த பிளானட் சம்மந்தமான ரிசர்ச்சை பண்ணுறதுக்காக, அதுவும் ஃப்ளேபையாக பறந்துக்கிட்டே அந்த பிளானட்டை சுற்றி வந்துக்கிட்டே ரிசர்ச்சை பண்ணுறதுக்காக அந்த விண்கலனை அனுப்பி வைக்கிறாங்க. 2006 அனுப்பப்பட்ட அந்த லான்ச் ஈவெண்ட் மூலமாக அனுப்பப்பட்ட அந்த விண்கலன் 2015 தான் ப்ளூட்டோவையே ரீச் பண்ணுது. கிட்டத்தட்ட 9.5 ஆண்டுகள் அந்த ப்ளூட்டோவை ரீச் பண்ணுறதுக்கு அது டைம் எடுத்துக்கிச்சு அந்த விண்கலன் அப்படிங்கிறது. நிலவுகளை புகைப்படம் எடுப்பதற்கான நோக்கத்தோடையும் இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அனுப்பப்பட்டுச்சு. இப்படி முக்கியமான ஆய்வுகளை முக்கிய காரணங்களாக வச்சு அனுப்பப்பட்ட இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் அந்த ஆய்வை தொடங்குறதுக்கு 9.5 ஆண்டுகள் அதை ரீச் பண்ணுறதுக்கே எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் அதை ரீச் பண்ணி ஃப்ளைபையாக அந்த விண்கலன் ஆய்வுகளை தொடங்க ஆரம்பிச்சது. அந்த ஆய்வு முடிவுகளையும் நம்ம பூமிக்கு அனுப்பிச்சி வச்சது அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட். அப்படி அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் என்னென்ன ஆய்வுகளை பண்ணி அது என்ன தரவுகளை பூமிக்கு அனுப்பிச்சி வச்சது அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன், தெள்ள தெளிவாக கேட்டுக்கோங்க. ப்ளூட்டோவுடைய சர்ஃபேஸில் மலைகள், பனிப்பாறைகள், பள்ளத்தாக்குகள், சமவெளிகள் இந்த மாதிரியான விஷயங்கள் அந்த பிளானட்டில் இருக்குது, அதோடைய புவியியல் அமைப்பில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பூமிக்கு டேட்டாவாக அனுப்பி வச்சது அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட். ப்ளூட்டோவில் கிட்டத்தட்ட 1000 கிலோமீட்டர் அகலம் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சமவெளி பகுதி அப்படிங்கிறது அந்த ப்ளூட்டோ பிளானட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் டேட்டாவாக அனுப்பிச்சி வச்சது.
இதுக்கப்புறமா அந்த ப்ளூட்டோ சம்பந்தமான இன்னும் முக்கியமான ஆய்வுகளை பண்ண தொடங்கின அந்த விண்கலன் ப்ளூட்டோவுடைய நிலப்பரப்பில் இரண்டு மிகப்பெரிய எரிமலைகள் இருக்கிறத அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் கண்டுபிடிச்சது. அந்த எரிமலைகளுக்கு நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க வச்ச பேர் ரைட் மவுஸ், பிகாக் மவுஸ் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வச்சிருக்காங்க. சுமார் 4 முதல் 6 கிலோமீட்டர் உயரம் இருக்கக்கூடிய அந்த எரிமலை நீங்கள் நினைக்கிற மாதிரி நம்ம பூமியில் இருக்கிற மாதிரியான எரிமலை அது கிடையாது. அதிலிருந்து எரிமலை குழம்புகளோ வெப்பமான லாவாக்களோ வெளியேறாது. அதுக்கு பதிலாக ஐஸ் மற்றும் கேஸ் இது ரெண்டும் சேர்ந்த கலவையாக அதிலிருந்து வெளியேறும். இந்த வகை வால்கனோஸை கிரையோ வால்கனோஸ் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்டுங்க மீன் பண்ணுவாங்க. இதே மாதிரியான கிரையோ வால்கனோஸ் நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலவுலையும் இருக்குது. அதுதான் யூரோப்பா அப்படிங்கிற அந்த நிலவுலையும் இதே மாதிரியான கிரையோ வால்கனோஸ் சில இடங்கள்ல இருக்குது அப்படிங்கிறதும் அந்த நிலவு சம்பந்தமான ஆய்வுகள் மூலமாக சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சாங்க. அதே மாதிரியான கிரையோ வால்கனோஸ் தான் இந்த ப்ளூட்டோ அப்படிங்கிற இந்த ட்வார்ஃப் பிளானட்ஸ்லையும் இருக்குது. பிளானட்டோடைய அட்மாஸ்பியரில் சிறிதளவு மீத்தேன், ஹைட்ரஜன், அதுக்கப்புறம் கார்பன் மோனாக்சைடு இந்த மாதிரியான விஷயங்கள் அதோடைய அட்மாஸ்பியரில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்ச அந்த விண்கலன் இதை தொடர்ந்து பல அடுக்குகளாக கிட்டத்தட்ட 200 கிலோமீட்டர் உயரம் வரைக்கும் ஹைஸ் அடுக்குகள் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுற அந்த அடுக்குகள் இருக்குது அப்படிங்கிறத உறுதிப்படுத்துச்சு. இந்த ஹைஸ் அப்படிங்கிற அடுக்கு என்ன அப்படின்னா, ப்ளூட்டோடைய அட்மாஸ்பியரில் சிறிதளவு இருக்கக்கூடிய அந்த மீத்தேன் அப்படிங்கிறது சூரிய ஒளியில் இருக்கக்கூடிய அந்த யூவி ரேஸ் கதிர்களால் உடைக்கப்படும். அப்படி உடைக்கப்படுற அந்த துகள்கள் அப்படிங்கிறது ஹைட்ரஜன் துகள்களாக மாறும். இந்த ஹைட்ரஜன் துகள்கள் பல அடுக்குகளாக உருவாக தொடங்கும். இதை தான் ஹைஸ் அடுக்குகள் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க மீன் பண்ணுறாங்க. இந்த அடுக்குகள் காரணமாக ப்ளூட்டோவுடைய வானம் அப்படிங்கிறது நீல நிறத்தில் இருக்கும். நம்ம பூமியே பார்க்கறதுக்கு நீல கலரில் இருக்கும். ஆனால் நம்மளுடைய பகல் மற்றும் மாலை பொழுது நம்ம பூமியிலேருந்து பார்க்கும்போது ஒரு அழகான ஆரஞ்சு நிறத்துலையும் ரெட் கலர்லேயும் தெரியும். ஆனால் ப்ளூட்டோவில் அந்த நிறம் அப்படிங்கிறது அப்படியே நம்ம பூமி பார்க்குறதுக்கு எப்படி நீல கலரில் இருக்குது, அதே மாதிரி தான் ப்ளூட்டோவுடைய பகல் பொழுது முழுக்கவே வானம் நீல நிறத்தில் தெரியுமா. இந்த ஒரு மாற்றம் அங்கே நடக்கிறதுனால அந்த அடுக்குகள் அப்படிங்கிறது 200 கிலோமீட்டர் உயரத்துக்கு அதோட அட்மாஸ்பியரில் இருக்கிறதுனாலையும் ப்ளூட்டோ நம்ம சூரியனில் இருந்து ரொம்ப ரொம்ப தொலைவில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இதன் காரணமாகவே ப்ளூட்டோவுடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்பவே லோவாக இருக்கும். -229 டிகிரி செல்சியஸிலிருந்து -240 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் ரொம்ப குளிர்ந்த ஒரு பகுதியாக தான் இந்த ப்ளூட்டோவுடைய அந்த சர்ஃபேஸ் இருக்கும். அந்த பிளானட்டும் நம்மளுக்கு அந்த மாதிரியான டெம்பரேச்சரோட தான் இருக்குது. இதுக்கு காரணம் சூரியன்லேருந்து ரொம்ப தொலைவில் இருக்கிறதுனால தான். இதுக்கப்புறமா ப்ளூட்டோவுடைய நிலவுகளையும் அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் புகைப்படம் எடுத்துச்சு. அதில் குறிப்பாக ப்ளூட்டோவுடைய மிகப்பெரிய நிலவான சேரன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த நிலவை புகைப்படம் எடுத்துச்சு. அந்த நிலவை புகைப்படம் எடுத்தது மூலமாக ப்ளூட்டோவுடைய நிலவில் பள்ளத்தாக்குகள் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பனிப்பாறைகள் இருக்கிறதையும் கண்டுபிடிச்சிச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த சேரன் அப்படிங்கிற நிலவில் சில பகுதிகளில் சிகப்பு நிறத்தில் இருக்கிறதையும் அந்த புகைப்படத்தில் பார்க்க முடிஞ்சது. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகள் யோசிச்சப்போ நிச்சயமாக இதற்கு காரணம் ப்ளூட்டோவாக தான் இருக்க முடியும் அப்படின்னு சயின்டிஸ்ட்டுங்க முன் வச்சாங்க.
ப்ளூட்டோவோடைய அந்த வளிமண்டலத்தில் இருக்கக்கூடிய பனிகள் எஸ்கேப் ஆகி அது இந்த சேரன் நிலவு மேலே விழுந்திருக்கலாம். அதனால தான் சேரன் நிலவுடைய சில பகுதிகள் ப்ளூட்டோவில் எப்படி சில பகுதிகள் சிகப்பு நிறத்தில் இருக்கோ அதே மாதிரி இந்த சேரன் நிலவுலேயே இருக்கிறதுக்கு காரணம் ப்ளூட்டோவாக தான் இருக்க முடியும், இந்த விஷயம் நடந்தனால தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்தை முன் வச்சாங்க. ப்ளூட்டோ அப்படின்னு சொன்னாலே அதோடைய இதய வடிவம் தான் நம்மளுக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வரும். அப்படி இருக்கும்போது நாசாவுடைய சயின்டிஸ்ட்டுங்க இந்த ஸ்பேஸ் கிராஃப்டை அவ்வளோ தூரம் அந்த ப்ளூட்டோவை சுற்றி ஃப்ளேபையாக ரிசர்ச் பண்ண அனுப்புனப்போ அதோடைய அந்த இதய வடிவத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்காமையே இருந்திருப்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி ஆய்வுகளையும் தொடங்கினாங்க அந்த ஃபேஸ் கிராஃப்ட் மூலமாக. அந்த ஃபேஸ் கிராஃப்ட் தந்த தரவு மூலமாக அந்த இதய வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த மொத்த பகுதியும் நைட்ரஜன் ஐஸால் ஃப்ரீஸாக இருக்கக்கூடிய பகுதி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாங்க. இந்த இதய வடிவத்துக்கு என்னதான் நம்ம ஹார்ட் அப்படின்னு சொன்னாலும் அதை சயின்டிஸ்ட்டுங்க எப்படி மீன் பண்ணி பேர் வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா டாம்போ ரீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்களால் அழைக்கப்படுது. இதுக்கு காரணம் ப்ளூட்டோவை முதல் முதல்ல கண்டுபிடிச்ச கிளாக் டாம்போ அப்படின்னு சொல்லப்படுற அவருடைய பேரை நினைவு கூறும் விதமாக தான் இந்த பகுதிக்கு டாம்போ ரீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டிருக்கு. சூரியனுடைய வெப்பம் குறையும் போதெல்லாம் அந்த நைட்ரஜன் ஃப்ரீஸாக இருக்கக்கூடிய அந்த இதய வடிவத்தில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஐஸ்கள் எல்லாமே நகருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் இந்த ஃபேஸ் கிராஃப்ட் கண்டுபிடிச்ச முக்கிய ஆய்வுகளில் ஒன்றா பார்க்கப்படுது. ஓவராலாக ப்ளூட்டோ சம்பந்தமாக பல ரிசர்ச்சுகளை இந்த ஃபேஸ் கிராஃப்ட் பண்ணி நம்ம பூமிக்கு அனுப்பிச்சி வச்சு அந்த டேட்டாஸ் மூலமாக ப்ளூட்டோவை பற்றி ஓரளவுக்கு அதோடைய புவியியல் அமைப்பை பற்றியும் அதோடைய அட்மாஸ்பியரை பற்றியும் அங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க முடிஞ்சது. ஆனால் இதுக்கப்புறம் ப்ளூட்டோ சம்மந்தமாக எந்த ஒரு ஸ்பேஸ் கிராஃப்ட்டும் இன்றைக்கும் சரி அனுப்பப்படலை எந்த ஒரு ஸ்பேஸ் ஏஜென்சி மூலமாக. முதலும் கடைசியுமாக ஹரிசன் ஸ்பேஸ் கிராஃப்ட் அப்படிங்கிற இந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் தான் அந்த பேருக்கு சொந்தமாக இருக்குது. ப்ளூட்டோ எத்தனை பேருக்கு பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் இந்த கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ப்ளூட்டோ சம்மந்தமாக இன்னும் பல விஷயங்களை நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க மறக்காம மேலே ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி விண்வெளி சார்ந்த நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Sekar Vision சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணால் ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஒன்று கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இப்போ ஒரு புதிதாக ஒரு சேனல் தொடங்கியிருக்கோம். விண்வெளி அறிவியல் சார்ந்த விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளை சுற்றி நடக்கக்கூடிய அரசியல், வரலாறுகள், ஆச்சரியமான சுவாரஸ்யமான தகவல்களையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாதான் நம்மளை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறதுக்கான புரிதல் கொஞ்சமாச்சும் நமக்கு கிடைக்கும். அதுக்காக தான் Sekar Infinite அப்படிங்கிற சேனலில் பல விஷயங்களை நம்ம விவாதம் பண்ண இருக்கிறோம். அந்த சேனலோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எப்படி இந்த சேனலுக்கு நீங்கள் உங்களோட சப்போர்ட்டை கொடுத்து என்னை ஊக்குவிச்சிட்டு இருக்கீங்களோ அதே மாதிரியான சப்போர்ட் அங்கே கொடுக்கறதுக்கு அந்த சேனலை விசிட் பண்ணி அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீக்லி வரக்கூடிய வீடியோஸ் எல்லாத்தையும் தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு நல்ல தகவலுடன் நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.